அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கின்றாயோ அவர்களோடு மறுமையில் இருப்பாய் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, மறுமை நாள் எப்போது வரும் இறைத்தூதர் அவர்களே என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்காக என்ன நீ முயற்சி செய்துள்ளாய் என்று கேட்டார்கள். அவர், அதற்காக நான் அதிகமான தொழுகையையோ நோன்பையோ தான தர்மங்களையோ முன் ஏற்பாடாக முன் ஏற்பாடாக செய்து வைக்கவில்லை. ஆயினும் நான் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கிறேன் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ யாரை நேசிக்கின்றாயோ அவருடன் மறுமையில் இருப்பாய் என்று கூறினார்கள். சஹீஹ் புகாரி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்றில் பதிவாக பதிவாகி உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.